விக்கி அண்ணா, பாடி கார்டு அண்ணா தான் வருவாங்கன்னு சொன்னாங்க, நீங்க வந்திருக்கீங்க.
பாடி கார்டெல்லாம் நம்பி உங்க ரெண்டு பேரையும் அனுப்ப முடியாது. அதனால தான் நானே கூட வரேன்ட்டு வந்தேன். ஏம்மா ராதா, நான் கூட வர்றது பிடிக்கலையா என்ன?
சேச்சா, ரொம்ப பிடிச்சிருக்குடா, அதனால தான் கேட்டேன். பாடி கார்டு வர்றதுக்கு பதிலாக தெரிஞ்சவங்க நீ என்னோட அண்ணா வந்தாலே எங்களுக்கு நல்லது தானே.
ஆமா, உன் ஃப்ரெண்டு பேச மாட்டாங்களா? அந்த பக்கம் திரும்பியே இருக்காங்க.
விஜி, வாய மூடிட்டு வாடி. அந்த மேடம் பிஸ்னஸ் உமன் ஆக போகிறாங்க, அதனால அதை பற்றி பயங்கரமாக திங்க் பண்ணிட்டு வருவாங்க. அவளை விடுங்கண்ணா.
ராதா, உனக்கு மயக்கம் வர மாதிரி இல்லை வாமிட் வர மாதிரி எதனா இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லிடுறேன்னா.
ஆ சரிங்கண்ணா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உடம்பு சரியில்லை இல்லை உனக்கு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்ற. ஸோ அதனால தான் உனக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ ட்ராவல்லாம் பண்ணுறல்ல, அதனால ஒரு மாதிரி கிறக்கமாக இருந்துச்சுன்னா சொல்லிடு, சொல்லாமல் விட்டுறாத. அப்புறம் ரவி என்னை கும்மு கும்முன்னு கும்மி எடுத்துருவான்.
சரிங்கண்ணா, சொல்கிறேன். காரை ஸ்டாப் பண்ணுங்க, பக்கத்தில் வந்துருச்சு, நாங்கள் இறங்கிக்கிறோம்.
ம் ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு உள்ளே போங்க, பின் காரை பார்க் பண்ணிவிட்டு நான் வந்துடுறேன்.
சரிங்கண்ணா. பார்க்குக்கு வாடி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு ஃபோன் பண்ணி என்ன வர சொல்லிட்டு இவ இன்னும் வரல. சரி, அப்படியே இங்கே உட்காந்து வெயிட் பண்ணுவோம்.
உட்காரு ஸ்வீட்டி.
ஐயோ விடுங்க, உட்காடுறேன். ம் இந்த பார்க்குக்கு வந்தா இதே வேலை, ஏதாச்சும் ஒரு புதற்குள்ள எவனாவது உக்காந்து சிலுமசம் பண்ணிட்டு இருப்பான். இதெல்லாம் கேட்கணும்னு என் தலை எழுத்து. அடியே சீக்கிரம் வாடி, உன் கூட ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு நான் தனியாவே இருந்துக்கலாம் போல இருக்கு. சரி, நான் கேட்டது எங்க?
நீ கேட்டு நான் தராம இருப்பேனா? இங்க பாத்தியா,
ம் என்ன எங்க கேட்ட குரல் மாதிரி இருக்கு? எனக்கா இதெல்லாம்?
உனக்கு தான்.
இப்படி சந்தேகப்பட்டு மண்டையை குழப்பறதுக்கு போய் பார்த்துருவோம். ம் யார் அது?
நீங்க கொடுத்த செயின் ரொம்ப அழகா இருக்குங்க.
பின்ன இருக்காதா? என் ஸ்வீட்டி கழுத்துல போடு, இன்னும் அழகாயிரும்.
நிஜமாவா?
ஆமா, நிஜமாதான்.
சரி, நான் என்ன கேட்டாலும் வாங்கி தருவீங்களா?
வேற எனக்கு என்ன வேலை? என் ஸ்வீட்டி கேட்டதை வாங்கி கொடுக்கறது தவிர. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன்.
ஓ, அவ்வளோ பிடிக்குமா என்ன?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட்டிமா, இன்னைக்கு நைட்டு எங்கேயாச்சும் சினிமாக்கு போமா?
போலாமே. மாமாவா? என்னால நம்பவே முடியலையே. அங்க என் அக்காவுக்கு துரோகம் பண்ணிட்டு இங்க நீ கூத்தடிக்கிறியா? ச்சே, இந்த ஆள் இப்படி இருப்பான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அக்காட்ட உடனே போய் சொல்லணும். பாவம், அவ எவ்வளவு நம்பிக்கையா இருக்கா. ச்சே. என்னடி பேங்க்குக்கு வந்தா இப்படி இல்லாம நம்மள மரியாதையை உபசரிப்பாங்க? ச்சே ச்சே, இதே பேங்க்குக்கு ஆறு மாசம் ஏறி ஏறி இறங்கினேன் ம் ஒரு லோனுக்காக. ஆனா இப்போ என்னடானா வாங்க வாங்கன்றாங்க, உட்காருங்கன்றாங்க, ஜூஸ் வேணுமா அது வேணுமான்னு நமக்கு தனி கேபின்ல உட்கார வச்சிருக்காங்க. என்னன்னு தெரியலையே. ஒருவேளை நீ லோன் வாங்க போறேன்றதுக்காக இந்த மரியாதையோ இருக்கலாம். நான் தான் இப்ப பெரிய ஆளாயிட்டேல, அதனால இருக்கலாம். விஜி, மேனேஜர் வராரு.
வாங்க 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 வாங்க.
ஆ, வரேன் சார், வரேன். ஹாய் சார், நான் தான் விஜி. நான் தான் உங்ககிட்ட லோன் கேட்டிருந்தேன். என்ன யாரையும் காணா? எங்கடி அவரை? ம், அவர் போய் அரை மணி நேரம் ஆச்சு. அப்ப நம்மளே இல்லையா வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு போனது?
விக்கி சார் வாங்க, ஏன் அங்கேயே நிக்கிறீங்க?
விக்கி சாரா? ஏய் அண்ணாடி, அண்ணாவை தான் கூப்பிட்டுருக்காங்க, நம்மள இல்லை.
Hello sir, how you?
I am good.
நீங்க வர்றீங்கன்னு ஒரு ஃபோன் பண்ணதும் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. ம், அதான் சார், அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் இங்கேயே உட்கார வச்சுட்டேன்.
Thank you thank you.
Sir வீட்லலாம் எப்படி இருக்காங்க? அப்பா எப்படி இருக்காரு?
ம் அப்பா நல்லா இருக்காரு. பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது? நல்லா போதா?
உங்க லைஃப்ல நல்லா போகுது சார். நீங்க எத்தனையோ பேருக்கு, வயசானவங்களுக்கு, முதியோர் இல்லத்துக்கு, குழந்தைங்களுக்காக எத்தனை பேருக்கு பணம் கொடுத்து உதவி செஞ்சிருக்கீங்க. ம், உங்க தயவுல எல்லாரும் நல்லா இருக்காங்க சார்.
அடேங்கப்பா, பெரிய ஆள் தான் போல இருக்கு.
ம், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்போ இவங்களுக்கு லோன் தரதா சொல்லியிருந்தாங்க, அதை வாங்குறதுக்காக தான் வந்திருந்தோம். ரெடியா?
ஆ ரெடியா இருக்கு sir. Sir if you don't mind, இவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இவங்க ஆ, இவங்க வந்து she's my fiancee.
Really? Oh my God, என்னால நம்பவே முடியல சார். உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதா? <laughs> ரொம்ப சந்தோஷம் sir. All the best and a happy marriage life. Madam, sir ரொம்ப நல்லவர். நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
வந்த வேலையை பார்க்கலாமா?
ஆ ஓகே சார், டூ மினிட்ஸ், நான் போய் கேஷ் எடுத்துட்டு வந்துடுறேன். மேடம் ஒரு சைன் போட்டாங்கன்னா ஆ, நீங்க கேஷ் எடுத்துட்டு போகலாம்.
ஓகே. விஜி, ஏன் நிற்கிறீங்க? உட்காருங்க.
ஆ, அண்ணா, நான் ஒன்று கேட்கலாமா?
சொல்லுமா ராதா.
ஆ, இப்போ அவர் வந்தார்ல, அவருக்கு எப்படி உங்களை தெரியும்?
<laughs> அவர் எனக்கு தெரிஞ்சவர் தாம்மா.
ஓ, ஆ, அப்போனா அவர் ஒன்று சொன்னார், முதியோர் இல்லத்துக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு இல்லாதவங்களுக்குலாம் நிறையா ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க போல இருக்கே.
ம் ஆமாம், மாதம் மாதம் அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பு போயிடும்.
நீங்கள் ரொம்ப கிரேட்ண்ணா. அதெல்லாம் ரொம்ப பெரிய மனசு வேணும் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு.
இதில் என்னம்மா இருக்கு ராதா? நம்ம சம்பாரிச்சு சம்பாரிச்சு சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம் சொல்லு? ம் இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு கொடுத்தா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்கல்ல, அது புண்ணியம் தானே. ம் அதனால தான் நான் மட்டும் அந்த ஹெல்ப்பை பண்ணலை, ரவியும் சேர்ந்து தான் பண்ணுறான்.
ஓ, ரொம்ப சூப்பர்ண்ணா. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்தா உருப்படாம தான் போவாங்கன்னு. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி கிடையாது. விஜி, பாத்தியா எங்கள் அண்ணனை? அவங்க என்ன சொன்னாங்க? நீ ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொன்னாங்க. எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணுறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். ம், போதும் போதும். அக்கா, வாய மூடு. உன் வாயால என்ன அப்படி கூப்பிடாத. நான் சொல்றதை நீ நம்பலையா? இங்க பாரு ரோசி, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, ஆனா என் புருஷனை பத்தி தப்பா பேசாத. அவர் பத்திரமாத்த தங்கொண்டி. என் மேல கொஞ்சம் கோவமா அப்படி இப்படின்னு இருப்பாரு. ஆனா உள்ளுக்குள்ள எவ்வளவு பாசம் வச்சிருக்காருன்னு எனக்கு தான் தெரியும். அவரை போய் வேற ஒரு பொண்ணு கூட, ச்சே ச்சே, என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. நீ எப்படி இந்த மாதிரிலாம் சொல்லுவ? உன்னை இரு, அப்பாவுக்கு ஃபோன் போட்டு சொல்றேன். நான் என்னக்கா பண்ணேன்? பார்க்கல அவரை வேற ஒரு பொண்ணு கூட பார்த்தது எனக்கு எவ்வளவு கோபம் வந்துச்சு தெரியுமா? அதை உன்கிட்ட உடனே சொல்லணும்னு வந்தா நீ என்னையே என்னையே திட்டல. ஏண்டி காலேஜுக்கு போறதை விட்டுட்டு உனக்கு என்னடி பார்க்கல வேலை? போதும் நிறுத்துக்கா, போதும். நீ என்ன நம்பல விடு. ஆனா உன் வாழ்க்கையை நீ பாத்துக்கோ, ரொம்ப ஜாக்கிரதையாயிரு. அந்த ஆள் பெரிய ஃப்ராடா இருக்கான். என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு உண்மை தெரிய வரும். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். அப்ப நீ கண்டிப்பா என்ன தேடி வருவ. இப்ப நான் வரேன். போய் தொலை, என் கண்ணு முன்னாடி நிக்காத.
எங்க எனக்கு நீங்க துரோகம் பண்றீங்களா? அப்படிலாம் இல்ல இல்ல, அந்த மாதிரி எப்பவும் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் என்னால உயிரோடையே இருக்க முடியாது. நீங்க தான் என்னோட உலகம்னு இருக்கேன். என்னை ஏமாத்திராதீங்க. எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு.
என்னடா ரவி, நான் தான் பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள பேங்க் வாசல்ல வந்து நின்னுட்டு இருக்க?
ஆ, இல்லை, ராதாவும் நானும் கொஞ்சம் வெளியில போலான்ட்டு திடீர்னு தோணுச்சா, அதான் சரி கூட்டிட்டு போலாமேன்ட்டு வந்தேன்.
ஓ, கதை அப்படி போதா? சரி சரி சரி. என்ன திடீர்னு நீங்க இன்னைக்கு ஆபீஸ்க்கு போலையா மிஸ்டர் ரவி?
இல்லடா, போகல, லீவ் போட்டேன்.
ஓ, லீவ் போட்டீங்க, எதுக்கு?
ம் இன்னைக்கு எனக்கு காய்ச்சல்.
ஓ, காய்ச்சல், சரிதான். திடீர்னு ஏன் காய்ச்சல் வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
டேய் ஓட்டாத. இன்னைக்கு காலையில ராதா வெளியில போகவும் எவ்வளோ சந்தோஷப்பட்டா. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது வெளியில போகிறதுக்கு ஆசைப்படுறான்னு. அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன். ராதா போகலாமா?
ம் ராதா மனசுல என்ன இருக்குன்னு சொல்லாமலே அவர் தெரிஞ்சுக்கிறாரு. உண்மையிலே கிரேட்டு தான் ராதா. நீ உண்மையிலே கொடுத்து வச்சவடி. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சந்தோஷமா இரு. நீயாவது சந்தோஷமா இரு. எனக்கு தான் அந்த கொடுப்பனை கிடைக்கல. எங்கெங்க போலாம்?
நீ வா, நான் சொல்றேன்.
அண்ணா.
ம் போயிட்டு வாமா தங்கச்சி, பத்திரமா போயிட்டு வா. என்னை விட அவர் உங்களை நல்லா பார்த்துப்பாரு. சந்தோஷமா போயிட்டு வா.
ஆ ஆ விஜி நீ?
ஆ, விஜயை நான் வீட்டில் ட்ராப் பண்ணிக்கிறேன். நீங்க உங்க ஃப்ரெண்டை பத்தி கவலைப்படாதீங்க. இப்போ நீங்க உங்க ஃபியான்சி கூட போகலாம்.
சரிங்கண்ணா. ஏங்க வாங்க போகலாம்.
போலாமே.
விஜி போயிட்டு வரேன். ஆ சரி ராதா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ம் சரிடி.
விஜி வாங்க, உங்களை நான் வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன்.
ம் பரவாயில்லைங்க, நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. உங்களுக்கு எதனா அர்ஜென்ட் ஒர்க் இருக்க போகுது.
இல்லை இல்லை, எனக்கு ஒர்க்கெல்லாம் எதுவும் அந்த அளவுக்கு இல்லை. உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு நான் ஒர்க்கு போகிறேன்.
இல்லை பரவாயில்ல. ஆ வயிறு வலிக்குதே அம்மா.
விஜி என்னாச்சு? என்னாச்சு விஜி?
ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
என்னங்க போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்படி ரோட்லயே உட்காந்து அழுகுறீங்க? என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா?
அச்சச்சோ, periods ஆயிட்டோமோ? இன்னைக்கு டேட் கூட ஞாபகம் வச்சுக்கல, மறந்துட்டேன். ஐயோ, காலையிலேருந்து ஒரு மாதிரியா இருந்துச்சு. ச்சே, இப்போ என்ன பண்ணுறது? இவர்கிட்ட நான் என்னன்னு சொல்கிறது?
என்னாச்சு விஜி, சொல்லுங்க.
வயிறு வலிக்குதுங்க, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
வயிறு வலிக்குதா? திடீர்னு வயிறு வலிக்குதா? நல்லா தானே இருந்தீங்க?
ஸோ
ஆ சரி சரி, வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா?
ம் பொண்ணுங்க கிட்ட பேசவே தெரியாது, இதில் இது மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்க போகுது? ம் பரவாயில்லைங்க, ம் என்னை வீட்லேயே நீங்கள் ட்ராப் பண்ணிடுங்க, சரியாக போயிடும்.
ஏங்க வயிறு வலிக்குதுன்றீங்க, எதனா பிரச்சனையாயிருக்க போதுங்க. வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன். என்ன ஏதுன்னு முன்கூட்டியே பார்த்துடணுங்க இதெல்லாம், இல்லைன்னா பின்னாடி பெரிய பிரச்சனையாயிடும்.
ஸோ ஏங்க, இது அந்த வயிறு வலி இல்லைங்க, இது வேற வயிறு வலிங்க.
வேற வயிறு வலியா? வயிறு வலியில எல்லாம் ஒண்ணுதானே?
உங்களுக்கு அதெல்லாம் புரியாதுங்க, நான் கிளம்புறேன், இல்லைன்னா என்னை ட்ராப் பண்ணுங்க.
ஏங்க நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. பீரியட்ஸா?
ம் ஆமாம்.
அச்சச்சோ. சரி ஓகே, வாங்க பார்த்து வாங்க.
ம்
ஆ விஜி, தப்பாக எடுத்துக்காதீங்க, இது என்னோட வீடு தான். இங்கே கொஞ்சம் பக்கத்தில் இருந்தனால கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போதைக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் நான் உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன்.
ஆ it's okay, பரவாயில்ல. ஆ இங்கே வாஷ்ரூம் எங்கே இருக்குது?
ஆ மேலே இருக்குது, நீங்கள் என்னோடய ரூமில் யூஸ் பண்ணிக்கோங்க.
இல்லை இல்லை, வேறு ஏதாவது ரூம் இருந்தால் சொல்லுங்கள், நான் அங்கேயே ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
அடடே, வாங்க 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 மருமவளே, இப்பதான் வீட்டுக்கு வரணும்னு தோணுச்சா? எப்படிமா இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
அப்பாவா? மாமான்னு கூப்பிடுமா வாய் நிறையா?
அப்பா அப்பா கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பா.
என்னடா சொல்ற, உடம்பு சரியில்லையா? அப்புறம் ஏன்டா நிக்க வச்சு பேசிட்டு இருக்க? அறிவு கட்டவனே, சீக்கிரம் உன்னோட ரூம் கூட்டிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லுடா. மருமகளே, இங்கிருந்து மேலே போனேன்னா விக்கி ரூம் இருக்கும், நீ அங்க போய் ரெஸ்ட் எடுத்துக்கமா.
ஆ சரி சரிங்க மாமா.
ஆமா, என்னடா ஆச்சு மருமகளுக்கு?
அது அது ஒன்றும் இல்லைப்பா, வர வழியில் காரில் வந்துட்டு இருந்தோமா, அவங்க மேலே சேர் அடிச்சிருச்சு, அதான் ட்ரெஸ் மாற்றிக்கிறதுக்கு வந்தாங்க.
ஓ அவ்வளோதானா? அதுக்கு ஏன்டா உடம்பு சரியில்லைன்ற பைத்தியக்காரா?
இல்லைப்பா, அவங்களுக்கு கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சு, சரி அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாமேன்னு இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதனால என்ன போ. டேய், நீ உனக்கு கல்யாணம் பிடிக்காம தான் ஒத்துக்கிட்டேன்னு நினைச்சேன்டா. ஆனா மருமக கூட ஊர் சுத்திக்கிட்டு இருக்க. ம், இந்த அப்பாவுக்கு தெரியாதுன்னு நினைச்சேல்ல.
இது வேறயா?
சரி, ஆ, மருமக ஆ, கொஞ்ச நேரம் இருக்க சொல்லு. ஆ, பிடிச்சதெல்லாம் சமைக்க சொல்றேன், சாப்பிட்டு போகலாம்.
அப்பா அதெல்லாம் வேண்டாம். ஷோ.
ஐயோ ச்சே, பொண்ணுங்களுக்கு ஏன் தான் இந்த கொடுமையை கடவுள் கொடுத்தாரோ, தாங்கவே முடியல. ஆனா இந்த வயிறு வலியை விட எனக்கு அவர் பேசினது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஹம். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் டிவோர்ஸ் வேணுமா? ஆனா எனக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையே. எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமா இருக்கு? என் வாழ்க்கையை நினைச்சு கஷ்டமா இருக்கா, இல்லைன்னா அவருக்கு டிவோர்ஸ் கொடுக்க போறேன்னு கஷ்டமா இருக்கா? யார் அது?
விஜி, நான் தான். உள்ள வரலாமா?
ஆ வாங்க.
பரவாயில்ல, உட்காருங்க விஜி.
It's okay. என்ன சொல்லுங்க.
சாரி, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
இல்லை இல்லை, ஓ அதெல்லாம் இல்லை.
ம், இந்தாங்க விஜி, இதை வாங்கிக்கோங்க.
என்ன இது?
உங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த செம்பில் வெந்தய தண்ணி இருக்குது. இதை குடிச்சிங்கன்னா வயிறு சரியாயிடும், கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. இந்தாங்க.
எனக்கு ட்ரெஸ்ஸா?
ஆமாம் விஜி, இங்கே பக்கத்தில் தான் கடை இருக்குது. அங்கே போய் உங்களுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். சாரி, எனக்கு பொண்ணுங்களுக்கு அந்தளவுக்கு ட்ரெஸ் பார்த்து எடுக்க தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆ, இப்போதைக்கு இதை போட்டுக்கோங்க.
இல்லை, ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நான் வீட்டுக்கு போயே பண்ணிக்கிறேன்.
நோ நோ நோ, இம்மிடியேட்டாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஃபீல் ஆகும். விஜி, விஜி என்னாச்சு?
ம் ஒன்றும் இல்லை. Thank you, thank you so much.
பரவாயில்ல விஜி, ஏதாச்சும் வேணும்னா எனக்கு கேளுங்க. நான் கீழே தான் இருப்பேன். இல்லைன்னா கால் பண்ணுங்க.
ஆ
ஆ, இதை இங்கே வைக்கிறேன், எடுத்துக்கோங்க.
ம் ஏன் ஏன் எனக்கு இவரை பார்க்க பார்க்க எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. எனக்கு எதுக்கு இதெல்லாம் இவர் பண்றாரு?
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.